எல்லா கேட்டகரியில இருக்கிற எல்லாருக்குமே இந்த டாபிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பணக்காரனா ஆகணும் அப்படின்னு நான் இப்ப நினைச்சேன்னு வச்சுக்கோங்க, நம்ம பணக்காரனா ஆகிடுவோம். எனக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு வீடு வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், எனக்கு வீடு வந்துரும். நம்ம எல்லார்கிட்டயும் சங்கல்ப சக்தி ஆல்ரெடி இருக்கு. ஆனாலும் ஏன் நமக்கு அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கல்ப சக்தியை நம்ம எதுவா மாத்தணும்? ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? நான் கடவுள், இந்த எல்லாத்தையும் உருவாக்குனதும் நான் தான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். I am God, I am creator அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். நான் இப்போ நம்ம காட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் ஓகே, அப்போ எனக்கு சக்தி இருக்கு, எனக்கு எல்லா சக்தியும் இருக்கு, ஆனா அதை நான் வந்துட்டு எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு எனக்கு தெரியாது. எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். என் பேரு ஹிமஜா. ஸோ நம்ம அகெயின் ஒரு டாபிக்கோட 7 days நம்ம வந்து ஒர்க் ஷாப் மாதிரி பண்ண போறோம். ஓகேவா மாஸ்டர்ஸ்? ஸோ அந்த டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா மாஸ்டர் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். எல்லா கேட்டகரியில இருக்கிற எல்லாருக்குமே இந்த டாபிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த டாபிக்ல ஒவ்வொரு நாளுமே நான் வந்து சில அஃபிர்மேஷன்ஸ் சொல்ல போறேன். நீங்க டெய்லி அந்த அஃபிர்மேஷன்ஸ் எழுதிக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து டெய்லி இந்த அஃபிர்மேஷன்ஸ எழுந்த உடனே, காலையில எழுந்த உடனே நீங்க வந்து ஒரு வாட்டி பார்க்கணும், பார்த்து படிக்கணும். எதுக்காக மேம் இந்த அஃபிர்மேஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த கிளாஸ்ல தெரிஞ்சுக்கிற எல்லா ஞானமும் அந்த அஃபிர்மேஷன்ஸ் ரூபத்துல நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ தெரிஞ்சுக்கிறது மட்டுமே இல்லாம அது உண்மை. ஏன்னா இப்போ இன்னைக்கு கிளாஸ் கேட்கிறோம், அதுக்கப்புறம் நாளை கேட்கிறோம், இந்த 7 நாள் கேட்போம், அதுக்கப்புறம் நம்ம வந்து அது மைண்ட்ல இருக்காது இல்லையா, அதுக்கப்புறம் விட்டுடுவோம். அது அப்படி இல்லாம நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோமோ அத வந்துட்டு நம்ம அஃபிர்மேஷன்ஸ் மூலமா நம்ம எழுதிக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா, நம்ம கண்டிப்பா நம்ம அது படிக்கும் போது ஓகே, அந்த நமக்கே தெரியாத அந்த நம்பிக்கை வரும். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயும் நிறைய நிறைய சிச்சுவேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? சோ அந்த இப்போ நீங்க இத வந்து டெய்லி அந்த அஃபிர்மேஷன்ஸ் எடுத்து படிக்கிறதால, if suppose அந்த நாள் ஒரு பர்டிகுலர் நாள் வந்து உங்களுக்கு அதுக்கு சம்பந்தப்பட்ட சுச்சுவேஷன் ஒண்ணு, ஒரு கஷ்டமோ ஏதோ ஒண்ணு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
அப்போ உங்களுக்கு இது ஞாபகம் இருக்காது. ஆனா நீங்க அஃபர்மேஷன்ஸ் எழுதி நீங்க அது படிக்கும்போது ஓகே நான் தான் இது தானே, லைக் நம்ம அதை படிக்கும்போது ரீகால் ஆகும் இல்லையா உங்களுக்கு. சோ இது இருக்குல்ல, அப்போ நான் எனக்கு அந்த பிரச்சனைய உங்க வாழ்க்கையில வந்த அந்த சுச்சுவேஷனை ஈஸியா நீங்க வந்துட்டு கடந்துட முடியும், ஈஸியா நீங்க ஹேண்டில் பண்ணிக்க முடியும் masters. First of all masters, manifestation அப்படின்னா என்ன? இப்போ நான் ஒண்ணு நினைக்கிறேன், அது வந்து நடக்குது. அந்த நடக்குது இல்லையா, நம்ம வாழ்க்கையில பௌதிக வாழ்க்கையில நான் நினைச்சது நடக்குது இல்லையா, அததான் மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஓகேவா மாஸ்டர்? சோ ஃபர்ஸ்ட் மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறத பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம உள்ள வந்து நம்ம போக முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பணக்காரனா ஆகணும் அப்படின்னு நான் இப்ப நினைச்சேன்னு வச்சுக்கோங்க, நம்ம பணக்காரனா ஆகிடுவோம். எனக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு வீடு வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், எனக்கு வீடு வந்துரும். சோ நான் எந்த ஒரு தாட், எந்த ஒரு எண்ணம், எது நான் யோசிச்சாலும் அது எனக்கு நடக்குது, இந்த பௌதிக வாழ்க்கையில நடக்கிறது தான் மேனிஃபெஸ்டேஷன். சோ இங்க என்ன மேம் மாஸ்டர் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னா, லைக் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் கண்டிப்பா நம்ம நினைச்சதெல்லாம் நடந்திருந்தா இன்னைக்கு நம்ம இப்படி இருப்போமா? எல்லாருமே கண்டிப்பா கிடையாது. எல்லாருமே ஆனந்தமா தான் இருந்திருப்போம். ஆக்சுவலா அந்த பிரச்சனை, ப்ராப்ளம்ஸ், இவ்வளவு என்ன சொல்றது, சோசியல் ப்ராப்ளம், சோசியல் மீடியால வர பிரச்சனை, இது எதுவுமே இருந்திருக்காது. எப்போ நம்ம எது நினைக்கிறோமோ அது நடந்திருந்தா உண்மையிலேயே கண்டிப்பா நமக்கு இது எதுவுமே கஷ்டங்கள் இருந்திருக்காது. ஆனா நடக்குதா அப்படின்ற கேள்வி இருந்தா நடக்காது. கரெக்டா? சோ அதுதான், நம்ம ஒரு 100 விஷயங்கள் நினைக்கிறோம், ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் அதுல நடக்குதுன்னா அது மாஸ்டரி கிடையாது. நான் ஒரு 100 விஷயங்களை நினைச்ச அந்த 100 விஷயமுமே எனக்கு நடந்திருக்கு அப்படின்னா அப்போதான் நான் மேனிஃபெஸ்டேஷன்ல மாஸ்டரி பண்ணிருக்கேன். So that is called master of manifestation. அது சாதிக்கிறதுக்காக தான், அது எல்லாராலையும் முடியும். அது சாதிக்கிறது தான் எப்படி அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த கிளாஸஸ்ல பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். சோ இது வந்து இந்த நம்ம டிஸ்கஸ் பண்ண போற விஷயங்கள் வந்துட்டு லோப்சாம் ராங்பா, அதுக்கப்புறம் சேத் மாஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் Patriji sir, then Richard Bach, Carlos Castaneda, இந்த மாதிரி தியோசபிக்கல் சொசைட்டில இருந்து இந்த மாதிரி பல்வேறு மாஸ்டர்ஸ் சொன்ன எல்லா விஷயத்தையும் கலந்து நம்ம இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் மாஸ்டர்ஸ். எல்லாருக்குமே சங்கல்ப சக்தி அப்படிங்கிறது பிறந்ததுல இருந்தே இருக்கும். பை பர்த் நம்ம எப்ப பிறக்கிறோமோ அப்ப இருந்தே நமக்கு சங்கல்ப சக்தி அப்படிங்கிறது இருக்கும். ஆனா ஏன் மேம் நமக்கு வந்து நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ தங்கம் இருக்கு மாஸ்டர்ஸ். சோ தங்கம் நம்ம வந்து இந்த பூமிக்கு அடியில இருந்து எங்கெங்கயோ இருந்து எடுக்கிறாங்க இல்லையா, அதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணுவோமா? நம்ம அதை அப்படியே போட்டுக்கிறது, அப்படியே வாங்கிக்கிறோமா? அதை அப்படியே காசு கொடுத்து வாங்குவோமா நம்ம? நோ. அந்த ஃபர்ஸ்ட் அந்த எடுத்த தங்கத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணணும். லைக் அதை வந்து கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை வாங்குவோம் இல்லையா? ஒரு ஆபரணமோ ஒரு பிஸ்கெட்டாவோ நம்ம வாங்குவோம், தங்கம். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ அதே போல நம்ம எல்லாருக்கிட்டையும் சங்கல்ப சக்தி ஆல்ரெடி இருக்கு. ஆனாலும் ஏன் நமக்கு அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கல்ப சக்திய நம்ம எதுவா மாத்தணும்? சங்கல்ப சுத்தியா மாத்தணும். அந்த சங்கல்ப சுத்திய வந்துட்டு சங்கல்ப சித்தியா மாத்தணும். புரியுதா மாஸ்டர்ஸ்? சோ நமக்கு இருக்கிற அந்த சக்திய நம்ம ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணி அதை பண்ணா மட்டும்தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம வாழ்க்கையில நடக்கும். சோ இந்த சங்கல்ப சக்தியெல்லாம் எப்படி மேம் நமக்கு பிறந்ததுல இருந்தே இருக்குன்னு நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்போ ஒரு மாங்காய் மரம் இருக்கு. மாங்காய் அதோட விதை இருக்கு இல்லையா, சீடு. அந்த சீடை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா என்ன மரம் தான் வரும்? மாங்காய் மரம் தான் வரும். கரெக்டா மாஸ்டர்ஸ்? அதே போல நம்ம எல்லாரும் எங்க இருந்து வந்திருக்கோம்? இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம பரமாத்மால இருந்து வந்திருக்கோம். நம்ம எல்லாருமே பரமாத்மால இருந்து வந்திருக்கிற ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா அப்படிங்கிறது வந்துட்டு விதை மாதிரி. நம்மளும் கண்டிப்பா ஒரு நாள் பரமாத்மாவாதான். ஏன்னா இப்போ பரமாத்மா அப்படின்றது வந்து ஒரு பெரிய லைக் சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்கிற ஒரு பெரிய சக்தி இல்லையா? அதுல இருந்துதான் நம்மளும் வந்திருக்கோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கும் அந்த சக்தி இருக்கும் இல்லையா? பரமாத்மாக்கு என்னென்ன சக்தி எல்லாம் இருக்கோ நமக்கு கூட கண்டிப்பா அந்த சக்தி எல்லாம் இருக்கு. சோ இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? நான் ஜீவாத்மா. நம்ம எல்லாருமே ஜீவாத்மா. நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம்? பரமாத்மால இருந்து வந்திருக்கோம். சோ பரமாத்மாக்கு என்னென்ன சக்தி இருக்கோ நமக்கும் அந்த சக்திகள் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறது முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ், அதை நம்பணும். சோ கடவுளுக்கு இல்லாத சக்திகளே இல்ல இல்லையா? அப்போ அங்க இருந்துதான் நம்மளும் வந்திருக்கோம்னா அப்ப நமக்கும் எல்லா சக்தி இருக்குன்னு தானே அர்த்தம். சோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும்? நான் கடவுள், I am God அப்படிங்கறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர்ஸ், நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்ல 1 கோடி ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போம். சோ நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல கோடி ரூபாய் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா நம்ப மாட்டேன்றோம். அப்படிதான் நடக்குது இப்போ நம்ம எல்லாரும் இருக்கிற சுச்சுவேஷன் வந்து அப்படிதான். நான் கடவுள், ஆனா நமக்கு நம்ம மேலேயே நம்பிக்கை கிடையாது நம்ம கடவுள் அப்படிங்கிறது. அது ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையே மாறிடும் மாஸ்டர்ஸ். அதுதான் மெயின். ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? நான் கடவுள், இந்த எல்லாத்தையும் உருவாக்குனதும் நான் தான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். I am God, I am creator அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். நான் இப்போ நம்ம காட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் ஓகே, அப்போ எனக்கு சக்தி இருக்கு, எனக்கு எல்லா சக்தியும் இருக்கு, ஆனா அதை நான் வந்துட்டு எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு எனக்கு தெரியாது.
அப்படின்றது நமக்கு தோணும் இல்லையா? சோ நம்ம கிட்ட ஆல்ரெடி நிறைய சக்தி இருக்கு மாஸ்டர்ஸ். ஆனா அதை எப்படி தாக்கி புடிச்சுக்கிறது, அதை எப்படி நம்ம கிட்டயே வச்சுக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியாது. அதை எப்படி பயன்படுத்திக்கணும்னு தெரியாது. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கிட்ட இருக்கிற சக்தி எல்லாத்தையும் நம்ம வீணாக்கிக்கிட்டு இருக்கோம். ஓகே, சோ அதை நம்ம பண்ணாம நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும், நம்பணும். என்னால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஏன்? நான் கடவுள், நான் தான் கிரியேட்டர் இல்லையா? நான் தான் உருவாக்குறேன் எல்லாத்தையும். சோ அப்ப என்னால முடியாதது ஏதாவது இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. ஆனா நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ நமக்கு இந்த உலகத்துல இருக்க எல்லா கஷ்டங்களும் நமக்கு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த கஷ்டத்திலேயே வாழ்ந்துட்டு, லைக் இப்போ இந்த மாதிரி மெடிடேஷனோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளாஸஸோ ஏதாவது இந்த மாதிரி எது இருந்து பண்ணாலும், லைக் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆன்மீகத்துல வந்து நிறைய ஞானம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்ம எல்லாருமே ஒரே விஷயம் என்ன சொல்லுவோம், எனக்கு டைம் கிடையாது, எனக்கு டைம் இல்ல அப்படின்னு சொல்லிடுவோம். கரெக்டா? சோ அந்த வார்த்தை நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நான் கடவுள், என்னால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. சோ இங்க நமக்கு ஒரு கேள்வி இருக்கும், அது எப்படி நம்ம எது நினைச்சாலும் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இதுதான் I am God, I am the creator அப்படின்னும் போது, நான் கடவுள் அப்படின்னும் போது ஈஸியா நான் எது நினைச்சாலும் நடக்காதா? நான் உருவாக்கிக்கலாம் இல்லையா? எனக்கு ஒரு ஜாப் வேணும், ஒரு நல்ல சேலரியில எனக்கு ஒரு நல்ல ஜாப் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் தாட் வைக்கிறேன், நான் அதை யோசிக்கிறேன், நான் அதை திங்க் பண்றேன், எனக்கு நடந்துடும். நம்ம எது நினைச்சாலும் அது நடக்கும். இந்த ரெண்டு அஃபர்மேஷன்ஸ் இன்னைக்கு நம்ம எழுதிக்க போறோம். என்னது? ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஐ ஆம் காட். நம்ம டெய்லி எழுந்து பார்த்த உடனே, அந்த வார்த்தை பார்த்த உடனே நமக்கு எங்க தெரியாத ஒரு எனர்ஜி, தெரியாத ஒரு ஆனந்தம் வந்துடும் இல்லையா? அதே போல I am creator. என்னது? I am God, I am creator. நான் தான் எல்லாத்தையும் ஒரு இந்த கிரியேட்டர் அப்படின்னா உருவாக்குறவன். எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, எனக்கு வந்து ஆனந்தமா நான் எப்பயுமே லைஃப் லாங் ஹாப்பியா இருக்கணும், என்னோட அம்மா அப்பா என்ன நல்லா பாத்துக்கணும், நடக்கும். என் குழந்தைங்க என்ன நல்லா பாத்துக்கணும், நடக்கும். எனக்கு வந்து இவ்வளவு சேலரி வர ஜாப் எனக்கு கிடைக்கணும், நடக்கும். பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா நடக்கணும், கோடி ரூபாய் கணக்குல எனக்கு வந்து லாபம் வரணும், கண்டிப்பா நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். இப்போ நமக்கு பெரிய பெரிய ஆட்கள் தெரியும், லைக் புத்தர் தெரியும் இல்லையா? நம்ம பத்ரிஜி சாரை பார்த்திருப்போம், அதுக்கப்புறம் யோகானந்த பரமஹம்சா பார்த்திருப்போம், ரமண மகர்ஷி, ராமகிருஷ்ணா, எத்தனையோ பேர் மாஸ்டர்ஸ் குருஜிக்கள் இருக்காங்க, ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்காரு, கிருஷ்ணர் இருக்காரு, ராமர் இருக்காரு, எல்லாருமே காரண ஜன்மாஸ் தெரியும் இல்லையா நமக்கு? அவங்க கடவுள் அப்படி நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப நம்ம இங்க என்ன டிஸ்கஸ் பண்ணோம்? நான் கடவுள், நம்ம எல்லாருமே கடவுள் தானே. அப்ப நம்மளும் நம்ம நார்மலா சும்மா ஏதோ டைம் பாஸ் பண்ண வந்திருக்கோமா இங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நோ. கண்டிப்பா நம்ம இந்த பூமி மேல வந்திருக்கோம்னா ஏதோ ஒரு காரணத்தோட தான் வந்திருப்போம். சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பாதி கவலை நமக்கு இங்கே போயிடும் மாஸ்டர்ஸ். இவ்வளவு நாட்களா நம்ம எவ்வளவோ கத்துக்கிட்டு இருக்கோம், எவ்வளவோ ஸ்பீச்சஸ் கேட்டுட்டு இருக்கோம், இவ்வளவு செஞ்சு நம்ம வாழ்க்கையில என்ன மாறி இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கும் இல்லையா? மேபி சில பேர் வந்து எனக்கு எதுவுமே மாறல மேம் அப்படின்னா இங்கதான் அந்த விஷயம் இருக்கு. என்னன்னா நம்ம வந்து 1000 விஷயம் தெரிஞ்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்த மட்டும் நான் வந்து என்னோட வாழ்க்கையில பயன்படுத்துறேன். நான் வந்து பொறுமையா இருக்கணும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப கத்தி பேசுறது அப்படியெல்லாம் பண்ணும்போது நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கைய அவங்க கிட்ட வந்து பொறுமையா போகணும் அப்படின்ற விஷயம் நம்ம கத்துக்கிட்டோம். அதோட அன்பா இருக்கணும், பயம் இல்லாம இருக்கணும், தைரியமா இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எவ்வளவோ கிளாஸஸ்ல கத்துக்கிட்டோம். ஆனா இது எதுவுமே நம்ம மைண்டுக்கு வராம ஒரே ஒரு விஷயம், அந்த பொறுமையா நம்ம ஃபேமிலியில எத்தனையோ பேரு ரொம்ப மோசமா இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறவங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம ரொம்ப பொறுமையா போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்ல, சாஃப்டா நமக்கு லைஃப் போயிடும். சோ அதுதான் மாஸ்டர்ஸ், 1000 விஷயம் தெரிஞ்சுக்கிறது வந்து வேஸ்ட். நம்ம ஒரு விஷயம் கூட நம்ம வந்து லைஃப்ல யூஸ் பண்ணல அப்படின்னா, இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்னா, தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்த நீங்க வாழ்க்கையில பயன்படுத்தி பாருங்க, நம்ம வாழ்க்கையே கோல்டன் லைஃபா மாறிடும் மாஸ்டர்ஸ். அடுத்த கிளாஸ்ல நம்ம எப்படி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடக்கும்னு சொல்றீங்க இல்லையா மேம், அது எப்படி எப்படி நடக்கும், எதன் வழியா நடக்கும், எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இன்டெப்தா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் மாஸ்டர்ஸ்.